போடுவாங்கல்ல, அதான் அந்த ஸோ த்ரீ ஹவர்ஸ் வரும் ஆக்சுவலி.
பிருத்திவி சார் ഇവിടെ பிருத்திவி சார்
இது வந்து கேரளா பாலிடிக்ஸ் பத்தி மட்டுமா இருக்குமா, இல்ல தமிழ் ஆடியன்ஸும் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குமா?
இந்த படம் பொலிட்டிக்ஸே பத்திக்கே கிடையாது அம்மா. அது
இல்ல, ஒரு டயலாக் அது.
ஆமா, so even for first part நீங்க அந்த படத்தை ப- படத்தை வந்து கொஞ்சம் அனாலிட்டிக்கலா பாத்தீங்கன்னா சொல்ற கதைக்கு ஒரு பேக் ட்ராப் டிவைஸா பொலிட்டிக்ஸை யூஸ் பண்ணிருக்கோம், அவ்வளவுதான். It's it's not a film about politics. It's not a film that is a story that is existing within politics. ஆமா, பேக் ட்ராப் பொலிட்டிக்ஸ் தான் இருக்கும். ஆமா, இப்போ நான் இது கேரளாவில இருந்து வர படங்கிறதுனால backdrop is Kerala politics. But அது அதுல சொல்லக்கூடிய கதை வந்து எந்த நாட்டிலையும் எந்த பொலிட்டிக்கல் சினாரியோலையும் இனிமே பொலிட்டிக்ஸ் இல்லாம இன்னொரு சினாரியோல கூட உங்களுக்கு அந்த கதை இமேஜின் பண்ணிருக்கலாம். So it's is that way quite neutral in its existence, I would like to believe.
Prithvi sir ഇവിടെ ராஜேஷ்.
Yes yes.
Trailer വളരെ ഇഷ്ടപ്പെട്ടു, all the best.
Thank you.
இந்த ചോദ്യം ப்ரோ, ஒரு நிமிஷம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து ட்ரெய்லரில் வந்து ஒரு விஷயம் இது பண்ணியிருந்தீங்க, அந்த ரஜினியோட பாலிடிக்ஸ் விஷயத்தை பற்றி. அதை நீங்கள் இன்டர்வியூலையும் சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் ரஜினி சாரை மீட் இல்லை, அந்த நைன்டீன் நைன்டி டூ நடந்த போயஸ் கார்டனில் நடந்த ஒரு இன்சிடென்ட் நீங்கள் ஹைலைட் பண்ணியிருந்தீங்க இல்லையா?
சாரி சாரி, what Rajini sir என்ன? ஆ ஆ ஆ.
ஸோ அதை வந்து நீங்கள் ரஜினி சாரை மீட் பண்ணும்போது ரஜினி சார் அதை பற்றி சொல்லியிருந்தாரா, இல்லை சௌந்தர்யா ஏதாவது சொல்லியிருந்தாங்களா?
இல்ல, நான் சார் கிட்ட சொல்லல. ஐ மீன், I don't, எனக்கு எனக்கு தெரியல, அது உண்மையா கூட எனக்கு தெரியல. எங்கேயோ படிச்சது அப்படி அவர் அவரோட வண்டி ஏதோ பிளாக் பண்ணிடுச்சு, ஸோ பயங்கரமா கும்பல் வந்ததுங்கிற எங்கேயோ I I read it somewhere. And when we were devising Lal sir's entry in in part one, எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தது. I thought that would be a nice incident to get inspired from as a filmmaker. அது uh, எங்களுக்கு வந்து for us in Kerala we only read about it. அப்படி ஒரு லெஜெண்ட், அவ்வளவுதான். ரஜினி சார் வந்து பார்க்க போனது வந்து I I had just finished taking the final out of my trailer from Raja Krishnan sir studio. So அது எடுத்து முடிச்ச உடனே I wanted to show him my trailer first. ஏன்னா நடுவில் வந்து I had the opportunity to do a film with him and I could not. அதை என்னால் புல் ஆஃப் பண்ண முடியல. So I called Soundarya and I asked if I can come and show him, and he was very gracious. அவர் வீட்டில் வந்து இன்வைட் பண்ணி and he saw the trailer multiple times and நிறைய வார்த்தைகள் பேசினேன் and I never forget it.
Sir, Prithvi sir, இங்கே சார்.
ஆ.
சார், இப்போ yes sir, yes sir.
இது
Yes sir. So first of all, congrats and all the best for big hit.
Thank you so much, thank
Sir, இப்போ வந்து ஆக்சுவலாக லால் சார், மஞ்சு மேம் எல்லாமே தமிழ் ஆக்ட்ரஸ்ன்றதுனால கொஸ்டின் கொஞ்சம் வேற மாதிரி கேட்குறேன். இன்கேஸ் லூசிஃபர் த்ரீ எடுக்கிற ஐடியா இருந்ததுன்னா சென்னையில இருந்து ஏதாவது ஒரு ஆக்டர் கூட ஆட் பண்ணிக்க முடியுமா?
ஏன் த்ரீ டூல இருக்கே.
அப்படியா?
ஆமா.
ஓகே.
மோகன்லால் கிஷோர் uh, இருக்காங்க and then there are, I think there are multiple people from uh, Tamil speaking.
Actors, not maybe not big stars, நிறைய பேர் இருக்காங்க. ஆமா.
இல்லை சார், இப்போது சிவகார்த்திகேயன் அண்ணாவாக இருக்கட்டும், இல்லை அந்த மாதிரி யாராவது சார் கூடயே நடிக்கிற மாதிரி.
ஆ, தெரியல. நான் த்ரீ வந்து சொல்லி writing, you have an idea. Once அந்த ஒரு ஒரு நரேட்டிவ் ஃப்ளஷ் பண்ணி வரும்போது அது ஒரு தமிழ் ஆக்டரா இருந்தா கண்டிப்பா I would love to work with Sivakarthikeyan and all those people. Yeah.
Mohanlal sir, sir நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டார்னு தெரியும்ல, எவ்வளோ நேஷனல் அவார்டு வாங்கிங்கன்னு தெரியும். ஆனால் நீங்கள் ஜெயிலர் படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணீங்க, கமல் சார் கூட என்ன போல் ரோல் பண்ணீங்க, விஜய் கூட ஜில்லாவில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்தில் அப்படி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. எப்படி உங்களுக்கு இந்த மனசு வருது இந்த மாதிரி கேரக்டர் பண்ண?
I am an actor. That is simple thing. அதுக்கு கெஸ்ட் ரோல்.